வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய மண்ணில் உலவும் மர்மங்கள் நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் பார்க்க போறோம்னா,
சகல நோய்களையும் தீர்க்கும் சப்த கன்னி தீர்த்தம், அத்திமரத்தில் பூத்த அபூர்வ சக்தி.
மூலிகைகள் கலந்து மலை அருவி கீழே வருவதால அந்த தண்ணி ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒன்னா இருக்கு. அந்த மாதிரி varahi அம்மனுடைய அருள் கலந்து வருவதால கிணத்து தண்ணி வற்றாத ஜீவநீரா உருமாற்றம் பெற்று இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க.
விழுப்புரம் சாலாமேடு பகுதியில இருக்கிற varahi amman கோயில்ல தான் இந்த அதிசய நிகழ்வு நடக்கிறதா தெரிய வர அத பத்தின விவரங்களை தெரிஞ்சுக்கத்தான் இப்ப நாம போயிட்டு இருக்கோம். இதுதான் நாம தேடி வந்த அஷ்ட varahi amman கோவில். இந்த கோயிலோட மூலைகள்ல சிவன், விநாயகர், துர்க்கைன்னு அமர்ந்திருக்க நடுநாயகமா இந்த varahi amman இருக்காங்க. கோவில் கோபுரத்துல வாராகியோட அவதாரங்களே அமைக்கப்பட்டிருந்துச்சு. கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய வேப்ப மரத்தடியில சப்த கன்னிகளோட சிலைகளும் அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பெரிய கிணறும் இருந்துச்சு. சரியா நாம போன நேரத்துல varahi அம்மனுக்கு அபிஷேகம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்பதான் நாங்க ஒரு விஷயத்த கவனிச்சோம். எல்லா கோயில்கள்ல இருக்கிற மாதிரி இல்லாம இந்த கோயில்ல பெண்களே எல்லா பூஜைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சமயேஸ்வரி சமய சங்கேத வராகி பூஷணி சிவபர்தாரி மகாசேன அஞ்சா சக்ரேஸ்வரி ஹரிகிணி நாராயணி நமோ நமக. ஓம் வம்சத்வஜாய வித்மஹே.
இந்த மாதிரி கோயில்ல பெண்கள் மூலஸ்தானத்துல பூஜை செய்யறது வித்தியாசமா இருக்கேன்னு இத பத்தி கோயில நிர்வகிச்சுட்டு வர உபாசகர் மகேஷ் ராம் கிட்ட விசாரிச்சோம். அம்மன் உத்தரவு அப்படின்னும் இங்க நடக்கிற பூஜைகளையெல்லாம் பெண்கள் தான் செய்யணும்னு சொன்னாரு.
varahi அன்னை ஆலயத்தில் செய்யப்படுகின்ற பூஜைகள் மிக மிக சிறப்பானது. அதில் அம்பாள் எங்களுக்கு கொடுத்துருக்க வரப்பிரசாதம் என்ன அப்படின்னா, பெண்களே வந்து எனக்கு பூஜை செய்யணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்னுடைய சகோதரியும் என்னுடைய மனைவியும் தான் தினமும் இந்த ஆலயத்தில் வந்து பூஜை பண்ணுவாங்க.
மேலும் இந்த varahi amman பல நூறு ஆண்டுகளா இங்க இருக்கிறதாகவும் தனக்கு இந்த கோயில கட்ட ஆணையிட்ட கதையையும் சொன்னது எங்களுக்கு வியப்பை ஏற்படுத்துச்சு.
தை மாதம் அன்னைக்கு நாங்கள் சப்தகன்னிக்கு பொங்கல் வச்சுட்டு இங்கே படுத்துட்டு இருக்கும்போது, நானும் என் அண்ணனும் படுத்துட்டு இருக்கும்போது, இந்த varahi தேவி அந்த வேப்ப மரத்தில் ஊஞ்சலாடி, நான் இந்த பூமிக்கு கீழே இருக்கிறேன்பா, இன்னைக்கு நேற்று இல்லை பல நூறு வருடங்களாக இருந்துட்டு இருக்கிற, எனக்கு நீ ஆலயம் எடுத்து கட்டுப்பான்னு சொன்னாங்க.
அம்மனோட உத்தரவுப்படியே varahi அம்மனுக்கு கற்சிலை செய்ய இவங்களும் கிளம்பி போயிருக்காங்க.
மகாபலிபுரத்திலே ஒரு பெரிய சிலை செய்வதற்கு சென்றோம்.
அந்த இடத்துல செல்லும் பொழுது இந்த varahi தேவியினுடைய அண்ணன் வராகசுவாமி ஆலயத்திலே இந்த வண்டி எப்போ போகும்போதும் ஒரு ரிப்பேர் ஆகிடும். அப்போ அந்த சாமி ஆலயத்தில் போயிட்டு நித்திய கல்யாண பெருமாள் கோயிலில் போயிட்டு இந்த மாதிரி வண்டி ரிப்பேர் ஆகுது, நாங்கள் அம்பாளுக்கு சிலை செய்ய வந்திருக்கிறோம், எங்களுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணுங்க சுவாமி என்னும் பொழுது அப்போ வந்து நித்திய கல்யாண பெருமாள் கோயிலேருந்து ஒரு சமிக்கை எங்களுக்கு அம்மா கொடுத்தாங்க. திருவையாறில் அத்தி மரத்தில் நான் குடியிருக்கிறேன், அங்கேருந்து என்னுடைய உருவம் தாங்கிய அந்த அத்தி மரத்தை கொண்டு வந்து நீ சிலை செய்து இங்கே வைப்பான்னாங்க. திருவையாறு சென்று அங்கே அந்த அம்மனுடைய சிலை இருக்கிற மரத்தை தேடிக்கிட்டு இருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க, அந்த சிலை இருக்கிற மரம் ஒரு 5 பச்சைக்கிளி பறந்து போவோம், அதுக்கப்புறம் அந்த பச்சைக்கிளிங்க வந்து மரத்தில் உட்காரும், அதுதான் நான் இருக்கிற மரம்னாங்க. அதுமாதிரி திருவையாறு சென்று அந்த மரத்தை தேடும் போது ஐயம்பேட்டையில் அந்த மரத்தை பார்த்தோம். அந்த மரத்துலேருந்து ஒரு 5 பச்சைக்கிளி பறந்து போய் மறுபடியும் அந்த மரத்துலேயே வந்து உக்காந்துது. அந்த மரத்தில் அம்பாள் எங்களுக்கு காட்சி கொடுத்தாங்க. அப்புறம் அந்த மரத்தை வச்சுருட்ட கேட்டவொடனே நீங்கள் தாராளமாக எடுத்துமாங்க, மூலஸ்தானத்தில் உட்கார வைக்கிற அம்மனா இதை நீங்கள் வந்து செலவு பண்ணுங்க, வாகன செலவு பண்ணாதீங்கன்னாங்க. நாங்கள் மூலஸ்தானத்தில் தான் உட்கார வைக்க போகிறோம்னு சொல்லி இந்த ஆலயத்தில் அமர வைத்தோம். உலகத்திலே அத்தி மரத்தால் முதல் முதலாக செய்யப்பட்ட அன்னை varahi தேவிங்க.
இந்த varahi amman பல ரூபங்கள்ல இந்த கோயில்ல நடமாடிக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அம்மன் நேர்ல இருக்கிறத கண்டதா பழனிமுத்துன்னு ஒருத்தர் நம்ம கிட்ட ஆச்சரியத்தோட சொன்னாரு.
ராத்திரி 9:30 மணிக்கு ஆனால் கோயிலில் லைட்டு எல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, போய் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. நான் வந்து ஆஃப் பண்ண வரும்போது பாதி தூரம் என் வீட்டிலேருந்து வரும்போது ஒரு அம்மா நின்றுட்டு இருக்காங்க, சிகப்பு புடவையில் நிற்கிறாங்க. நான் அவரை திட்டிக்கிட்டே வரேன், யாரோ இருக்கிறாங்க என்னை வந்து தேவையில்லாமல் வந்து அலைய வைக்கிறாரு அப்படின்னு திட்டிக்கிட்டு வரேன். ஆனால் நான் கிட்ட வர வர நெருங்க நெருங்க இந்த அம்மா மூவ் பண்ணி ரைட்டில் அப்படியே பின்னாடி போகிறாங்க. கையில் லைட்டு வச்சுருந்தேன், அந்த லைட்டை வச்சு திரும்ப வந்து அடித்து பார்த்தா எதுவும் இல்லை. ஆனால் வந்து எனக்கு உடம்பெல்லாம் சிலுத்துட்டு இனிமேலுக்கு இது மாதிரி நான் அடிக்கடி கோயிலுக்கு வந்து எனக்கு பயமுறுத்தினா உன் கோயில் பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வர போனேன்.
ஆனா இவரை தேடி அவர் வீட்டுக்கே போன varahi amman அவருடைய பயத்தை போக்கியிருக்காங்க.
என் வீடு ரூமில் மேலே மாடி கட்டி அந்த ரூம் ஃபுல்லாக இந்த அம்மா கோயில் இருக்கிற மாதிரியே வந்து கவர் பண்ணாங்க. நான் முன்னாடி இன்னும் உட்காந்துருக்கேன், நான் இருக்கப்பா நீ பயப்படாதுன்னு சொன்னாங்க. எல்லாமே அவங்க தான், வேற எங்களுக்கு வழி இல்லை.
கிணறு தோண்ட பூதம் கிளம்பின மாதிரி இங்க ஒரு இடத்துல பூதம் கிளம்பாம தெய்வ சக்தி கிளம்பி இருக்கு. அதனால கேட்கவே ஆச்சரியமா இருக்கிற இந்த இடத்துல குளிக்கும் போது அது சாதாரண குளியலா இல்லாம சக்தி குளியலா மாறுவதா பலரும் நம்புறாங்க.
இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒருத்தர் வந்தாரு. அவருக்கு அங்க இருந்த கிணத்துல இருந்து நீர் இறைச்சி ஒருத்தர் ஊத்துனாரு. அந்த கிணற்று தண்ணீர்ல முழுமையா குளிச்ச பிறகு அவர் அங்கிருந்து போய் சாமி கிட்ட தரிசனம் செஞ்சாரு.
அந்த காலத்துல விவசாயம் செய்ய நீர்ப்பாசனத்துக்கு இந்த கிணறு பயன்பட்டிருக்கு. ஆனா இந்த இடத்துல சப்த கன்னிகள் கோயில் கட்ட முடிவானதும் அதுக்கு இடையூறா இருக்கிற இந்த கிணற மூட முயற்சி செஞ்சிருக்காங்க. அதுக்காக ஜேசிபி வாகனத்தை வர வைக்கும்போது அந்த வாகனத்தோட கிளீனருக்கு சாமி வந்து, இது சாதாரண கிணறு கிடையாது, சப்த கன்னிமார்களின் ஆசீர்வாதம் இந்த கிணத்து நீர்ல இருக்கு, இந்த கிணற்று நீர் நோய்களை தீர்க்கிற ஆற்றல் கொண்டதுன்னு அந்த கிளீனர் வாக்கு மூலமா தெரிஞ்சுக்கிட்ட இந்த கோயில் நிர்வாகிகள் கன்னிமார்கள் சொன்னபடி அந்த கிணற மூடாம விட்டுட்டாங்க. அந்த கிணறு தான் இன்னைக்கு பல பேருடைய நோயை தீர்க்கிறதா நம்பப்படுது. இவங்க உஷா முத்துகிருஷ்ணன், தனியார் கல்லூரியில வேலை செய்யறாங்க. இவங்க சகோதரிக்கு கேன்சர் மாதிரி இருந்த ஒரு ஆபத்தான பிரச்சனை இங்க வந்து இந்த கிணத்து தீர்த்தத்துல குளிச்ச பிறகு சரியானதா சொல்றாங்க.
என்னுடைய உடன் பிறந்த சகோதரிக்கு வந்து பயாப்சி டெஸ்ட் எடுத்து கேன்சர்னு வந்திருந்தது. இங்கே வந்து அந்த சப்தகன்னி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு போய் மறுபடியும் டெஸ்ட் எடுக்கிறப்ப அது நெகட்டிவ்னு வந்துடுது. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்காவ.
இங்க வந்து தரிசனம் செஞ்சு தீர்த்த குளியல் செய்யறவங்களுக்கு வாழ்வாதாரமா மாறியிருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட வியப்போட நம்ம டீம் இங்கிருந்து கிளம்புச்சு.